Cinema வேற, குடும்ப வாழ்க்கை வேற அப்படின்னு நிரூபிச்ச நடிகைகள். ஒரு காலத்துல சினிமாவுல முன்னணியில இருக்கக்கூடிய கதாநாயகர் சரியான வயசுல கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. எங்க அவங்களோட சினிமா வாழ்க்கை பாதிக்கப்பட்டுடுமோ அப்படின்னு கல்யாணத்தை தள்ளி வைப்பாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டாலே கதாநாயகி அப்படிங்கிற அந்தஸ்து போயிடும். அதுக்கு பின்னாடி அக்கா, அண்ணி மாதிரியான வேஷத்துல மட்டுமே நடிக்க கூப்பிடுறது அதுக்கு காரணமாவும் இருந்துச்சு. ஆனா கடந்த சில வருஷங்கள்ல முன்னணியில இருந்தப்பவே கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்ப வாழ்க்கையில களம் இறங்கின சில கதாநாயகிகளை பார்க்கலாம். அந்த காலம் மாதிரி இந்த காலத்துல கல்யாணம் அப்படிங்கிறது அவங்களோட சினிமா வாழ்க்கைக்கு தடையா இல்லாம போயிடுச்சு. தமிழ் அப்புறம் தெலுங்குல முன்னணி நடிகையா இருக்கும் போதே நடிகர் நாக சைத்தன்யாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க சமந்தா. கல்யாணம் ஒரு தடை இல்ல அப்படிங்கறத நிரூபிச்சு தொடர்ந்து நாயகியா வலம் வந்துகிட்டு இருக்காங்க. கணவரை பிரிஞ்சாலும் அவங்களோட திரையுலக வாழ்க்கை பயணம் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. நேரம், ராஜா ராணி மாதிரியான படங்கள்ல நடிச்ச மலையாள நடிகை நஸ்ரியா தமிழ்லையும் ரசிகர்களோட ஏகோபித்த வரவேற்பு பெற்றாங்க. ஆனா முன்னணியில இருந்தப்பவே நடிகர் ஃபகத் ஃபாசில கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கொஞ்சம் வருஷம் இடைவெளிக்கு பின்னாடி மறுபடியும் நடிக்க வந்தாங்க. தமிழ்ல விஜய் கூட தலைவா, விக்ரம் கூட தெய்வ திருமகள் மாதிரியான படங்கள்ல நடிச்ச நடிகை அமலா பால் முன்னணி நடிகையா இருந்தப்பவே இயக்குனர் விஜய கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கொஞ்சம் வருஷத்திலேயே விவாகரத்து வாங்கினாலும் கூட அடுத்து வேறொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தையும் பெத்துக்கிட்டாங்க. தொடர்ந்து நடிச்சுக்கிட்டும் வராங்க. காதல் கொண்டேன், கோவில், செவன் ஜி ரெயின்போ காலனி அப்படின்னு ரெண்டாயிரமாவது வருஷத்தோட ஆரம்பத்துல ரசிகர்களால கவனிக்கப்பட்ட கதாநாயகியா இருந்தவங்க சோனியா அகர்வால். முன்னணியில இருந்தப்பவே இயக்குனர் செல்வராகவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பின்னாடி பிரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட தொடர்ந்தவங்க நடிச்சுக்கிட்டு தான் வராங்க. வனமகன், கடைக்குட்டி சிங்கம், கஜினிகாந்த், காப்பான் அப்படின்னு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி முன்னணியா முன்னேறிக்கிட்டு இருந்த நடிகையா இருந்தாங்க சாய்ஷா. ஆனா நடிகர் ஆர்யாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. தமிழ் அப்புறம் தெலுங்குல முன்னணி நடிகையா இருக்கும் போதே கௌதம் கிச்சுலு அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க நடிகை காஜல் அகர்வால். குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி கொஞ்ச காலம் சினிமாவுக்கு பிரேக் விட்டவங்க இப்போ மறுபடியும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி முன்னணியில இருந்தப்பவே கல்யாணம் பண்ணிக்கிட்ட நடிகைகளோட பட்டியல்ல இப்போ இணைஞ்சிருக்காங்க கீர்த்தி சுரேஷ். கீர்த்தி சுரேஷ் அவங்களோட நீண்ட நாள் காதலரான ஆண்டலி தட்டில கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு பல மொழிகள்ல பிரபலமானவங்க அடுத்து ஹிந்தி அறிமுக படமான அடுத்து ஹிந்திலையும் ஒரு படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பேபிஜான் அப்படிங்கிற படத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்கு பின்னாடியும் கீர்த்தி சுரேஷ் அவங்களோட நடிப்பு தொடருவாங்க அப்படிங்கறதுல சந்தேகமே இல்ல. இப்படி பல நடிகைகள் முன்னணியில இருக்கும் போதே அவங்களோட கல்யாண வாழ்க்கையிலையும் சரியான முடிவெடுத்து சரியான வயசுல கல்யாணத்தை பண்ணி முடிச்சுக்கணும் அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி அவங்களோட திரையுலக வாழ்க்கையில எந்த விதமான தடை வந்தாலும் கூட அதை பெருசா பொருட்படுத்தாம கல்யாண வாழ்க்கை தான் முக்கியம் அப்படிங்கிறதுக்காக முன்னணியில இருந்துகிட்டு இருக்கும் போதே, நட்சத்திர அந்தஸ்தோட இருக்கும் போதே கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய நடிகைகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கல்யாணத்துக்கு பின்னாடி நாயகியாவும் நடிச்சுக்கிட்டும் வந்துகிட்டு இருக்காங்க.